உங்களுக்கு கிடையாது, உங்கள் பிள்ளைகளுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதாவது கும்பராசி நேயர்கள் வயதான அமைப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு திருமணம் ஆகிறது, உங்கள் பிள்ளைக்கு வேலை கிடைக்கிறது, இல்லை உங்கள் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கிறது, உங்கள் பிள்ளைகளை நினச்சி நீங்கள் மன சந்தோஷம் அடைகிற காலம், அல்லது பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்ச்சி அடைகின்ற காலம். அந்த விதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. என் பிள்ளை கல்யாணம் ஆகலையேன்னு ஒரு ஒரு அம்மா, கும்பராசியில் பிறந்த அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் பிள்ளைக்கு ஒரு வரன் செட் ஆயிரும். இதை தாண்டி பெரிதாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஏற்றம் இல்லை. அதனை அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியத்துக்காக யாரேனும் மருத்துவம் பார்க்கணும்னு நினச்சா இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அல்லது ஆல்ரெடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஏதேனும் நற்செய்தி கிடைக்கலாம். சரிங்களா? அந்த விதத்தில் குழந்தை குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் சார்ந்த மருத்துவம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு டென் பர்சன்ட்டுக்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை டென் பர்சன்ட் ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த டென் பர்சன்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் நாற்பது சதமானம் உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் உங்களை குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு பெரிய யோக மாதம்னு சொல்லிக்கிற அளவில் இல்லைங்க. வெளிப்படையாக சொன்னால் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை, இங்கே கவனம் தேவை, இங்கே அகலக்கால் வச்சிடாதீங்க, அப்படி தான் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு பெருசாக நீட்டி முழக்கி அப்படி பலன் சொல்கிற அமைப்புகள் இல்லை. முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். இதனுடைய முதல் அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா, இதில் நல்ல விஷயம் அப்படின்னு ஒரு சிலது உண்டு. இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். ரொம்ப சூப்பரான வேலைன்னு சொல்ல முடியாது, கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடும்.
அதுவும் யாருக்கு கிடைக்கும்? ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் தான் அந்த வேலையும் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு சின்னதாக வேலை கிடைக்கக்கூடிய, தற்காலிக வேலை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு பாயிண்ட் இந்த பக்கம் இந்த மாதம் உண்டு. ரெண்டாவதா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஆல்ரெடி வேலையில் இருப்பாங்க, உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அதாவது ஒரு இடமாற்றம் இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற்றம், அந்த மாதிரி உத்தியோக இடமாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக இந்த இடமாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். அது நடந்ததுன்னா கிடைச்சிரும். இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது அந்த விதத்தில் இது சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகளுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கிடையாது, உங்கள் பிள்ளைகளுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதாவது கும்பராசி நேயர்கள் வயதான அமைப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு திருமணம் ஆகிறது, உங்கள் பிள்ளைக்கு வேலை கிடைக்கிறது, இல்லை உங்கள் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கிறது, உங்கள் பிள்ளைகளை நினைச்சு நீங்கள் மன சந்தோஷம் அடைகிற காலம், அல்லது பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்ச்சி அடைகின்ற காலம். அந்த விதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. என் பிள்ளை கல்யாணம் ஆகலையேன்னு ஒரு ஒரு அம்மா, கும்பராசியில பிறந்த அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் பிள்ளைக்கு ஒரு வரன் செட் ஆயிரும். அந்த மாதிரி சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை பொருந்தின காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு உங்க குடும்பம் சார்ந்து எல்லாருமே அப்படியே நிறைவா இருப்பாங்க. அந்த குடும்ப மகிழ்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். இந்த குடும்பத்துக்காக குடும்பத்துக்காகன்னு சிலர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான கும்பராசி நேயர்களுக்கு உங்க குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களின் மகிழ்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். ஜாதக ரீதியா நாலாம் இடமோ ரெண்டாம் இடமோ பதினொன்னாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா குடும்ப உறுப்பினர்கள் அல்லது குறிப்பா அவங்க குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுகிற காலகட்டம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தாங்க. இதை தாண்டி பெரிதா ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெருசா ஏற்றம் இல்லை. அதனை அடுத்ததா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக யாரேனும் மருத்துவம் பார்க்கணும்னு நினைச்சா இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அல்லது ஆல்ரெடி பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஏதேனும் நற்செய்தி கிடைக்கலாம். சரிங்களா? அந்த விதத்துல குழந்தை குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் சார்ந்த மருத்துவம் இதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து காணப்படுகிறது. அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை பொருந்தின காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசைபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிட்டும்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த டிவோர்ஸ் கேசஸ் ஏதாவது போய்கிட்டு இருக்கு, முடிவில்லாமல் இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அந்த வழக்கு தொந்தரவுகள்லாம் தீர்ந்து ஒன்று செப்பரேஷன் அந்த மாதிரியான ஆகிறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆறாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் அந்த வழக்கு வெற்றிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ். எங்கே கவனமாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், கண்ணா பின்னான்னு ஏகப்பட்ட செலவுகளை தரும். தொட்டதுக்கெல்லாம் விரயமாகும். செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை இழுத்து விட்டீங்கன்னா கடன் தொந்தரவு எக்கச்சக்கமாக அதிகரிக்கிற காலகட்டம். ஏன்னா இந்த கும்பராசினியர்கள் இந்த இந்த மாதம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ இல்லை பாதகஸ்தானமோ இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக செலவுகளை அதிகரிக்கும், வீண் செலவுகள் செய்வீர்கள், பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும். அதற்காக கடனில் போய் மாட்டுவீங்க. கடன் கடன் கடன்லேயே அப்படியே உள்ள உழல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆக அன்பு நண்பர்கள் தயை கூர்ந்து உணர வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, கடன் அமைப்புகள்ல மிக மிக கவனமாக இருக்கணும். அகலக்கால் பொருளாதார ரீதியாக வைக்காதீர்கள் நண்பர்களே. ரெண்டாவது, ஹெல்த் வைஸ் ரொம்ப தொந்தரவு பண்ணும். உங்களுக்கும் சரி, உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இந்த சின்ன சின்னதாக ஆப்ரேஷன் பண்ணுறது அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணிடலாம். சரிங்களா? ஆக மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், உடல்நிலை தொந்தரவுகள் கொஞ்சம் கூடுதலாக தொந்தரவு பண்ணும். அந்த மாதிரியான அமைப்புகள் சின்னதாக இருந்த நோய் தொந்தரவு பெருசுபடுத்தும். அந்த மாதிரி ஆரோக்கிய அமைப்புகளில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக ஆரோக்கிய தொந்தரவுகள் மேல் எழும்பியே தீரும். அதை தடுக்கவெல்லாம் முடியாது. சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது, அதனால கொஞ்சம் இந்த பேரை கெடுத்துக்கிறது, இது ஏற்படும். அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகம் ஏற்படுகிற காலம் இந்த காலம்.
நீ சிங்கி நான் சிங்கின்னு எதையாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுன்னு மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகளோடவே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. அவயோக தசாபுக்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நடந்தால் இந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைங்கிறது பிரிவினை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த விதத்தில் கொஞ்சம் கூடுதல் நிதானம், கூடுதல் கவனம் தேவை என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. பார்த்திருக்கணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எப்படி சொல்றதுங்க, தொழில் செய்கின்ற அன்பர்கள் தயை கூர்ந்து தொழிலில் பெரும் முதலீடுகள் போடாதீர்கள். வருமான ரீதியாக பெரும் உயரத்திற்கான அமைப்பு இல்லை. தொழில் செய்கின்ற இடங்களையும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்கள். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை தரும் காலகட்டம். பார்த்து இருக்க வேண்டியது மிக அவசியமானது, சரிங்களா? அவ்வளவுதான். ஆக அனைத்து கும்பராசி நேயர்களும் நிதானமாக இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.